இனிய உற்சாகமான காலை வணக்கம் நண்பர்களே. அதாவது என்னதான் உணவுகள் இருந்தாலும் அந்த இட்லி, சட்னி, சாம்பார் இதுகளில் இருக்கிற அந்த சுவை, இதை சாப்பிடும்போது ஏற்படக்கூடிய அந்த ஆத்மார்த்தமான சந்தோஷம் வேறு எந்த உணவுலையும் கிடைக்கிறதில்ல. இன்னைக்கு காலை டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இட்லி, தேங்காய் சட்னி, சாம்பார். அதிலே வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் கத்திரிக்காவை காணோம். நம்ம வீட்டு செடியிலே விளைஞ்ச கத்திரிக்காய் இது. ஜம்முன்னு போட்டிருக்காங்க கத்திரிக்காய். பார்த்திங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது, ருசியாகவும் இருக்குது, மிக மிக ருசியாக இருக்குது. இந்த அருமையான ருசியான இட்லி, சட்னி, சாம்பார் தயார் செய்த அன்பும் பண்பும் பாசமும் நேசமும் நிறைந்த மனைவிக்கு நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இந்த உணவை எனக்கும் எங்கள் குடும்பத்தாருக்கும் அளித்த இந்த பிரபஞ்சத்துக்கு, ஐம்பூதங்களுக்கு, நிலம், நீர், காற்று, நெருப்பு, ஆகாயம், இவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா நன்றியை கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக அமைய இந்த பிரபஞ்ச சக்தியை வேண்டிக்கொண்டு என்றும் உங்களுடன் சகதாசன், திருப்பூர். நன்றி.